மீனா சமையல் ரூமில் இருக்காங்க. அப்போ ஸ்ருதி வராங்க. வந்தவொடனே பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் உங்களுக்கு ரொம்ப எனர்ஜி போல இருக்கு, எவ்வளோ வேலை பண்ணிகிட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் சேர்த்து சமையல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் செஞ்சு தான் ஆகணும்னா செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ என்னாலாம் முடியவே முடியாது, நான் கொஞ்சம் வேலை செய்வேன், உடனே ரெஸ்ட் எடுத்துடுவேன், என்னாலாம் உங்கள் அளவுக்குலாம் வேலை செய்ய முடியாது மீனா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கரெக்டாக ரோகிணி வராங்க. வந்தவுடனே கேட்குறாங்க, இல்லை மீனா நீங்கள் வந்துட்டு மாமா கேட்கும் போது பணம் தரேன்னு சொன்னீங்க, அது வந்து எப்படி உங்களால் எப்போவுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் நான் பூ கட்டுறேன், என்னால் தர முடியும், அதனால் நான் தருவேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரோகிணி சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களால் எப்போனாலும் எங்களுக்கு பணம் கிடச்சிரும், எங்களால் வந்து ஒரு 10,000 கொடுக்க முடியும். ஆனால் உங்களுக்கு அப்படி இல்லை இல்லை மீனா, நீங்கள் வந்துட்டு பூ கட்டுறீங்க, ஒரு நாள் பூ விற்கும், ஒரு நாள் விற்காம போகும், முத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு வண்டி ஓடும், ஒரு நாள் வண்டி ஓடாமல் போகும், உங்களால் எப்படி கரெக்டாக கட்ட முடியும் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்குறாங்க. நாங்கள் உழைப்போம், எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. என்னாச்சு என்னாச்சு, என்ன பெரிய சண்டை மாதிரி போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாதாரணமாக தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரோகிணி போகிறாங்க. முத்து பயங்கர கோவமாக கீழே வராரு. பாப்பா பாப்பா இனிமேல் மாடிக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. இல்லை அந்த மனோஜ் இருக்கான்ல, என்னை ரொம்ப ஒரு மாதிரி கோவப்படுத்திட்டான், டென்ஷன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன கூட இங்கே ரோகிணி டென்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேறு நடக்குதா, என்ன சொன்னாங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதுவா இல்லை உங்களால் வந்து பணம் கொடுக்க முடியுமா, உங்களால் ஒரு ஒரு சமயம் கொடுக்க முடியும், ஒரு ஒரு சமயம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் மீனா, அவங்கள திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து வராங்க எல்லாருமே சேர்ந்து, வா வா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவங்க ஃப்ரெண்டை கூப்பிடுறாரு. இன்ஜினியரிங்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வா போகலாம் மாடிக்கு சொல்லிட்டு மேலே போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்தெல்லாம் அளக்குறாங்க. இங்கே வந்து ஒரு ரூம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரூம் ஒரு ஹால் சேர்த்து போட்டுடலாமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், ஒரு ரூமு அட்டாச்சு பாத்ரூம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளோ பணம் செலவாகும் அப்படின்னு கேட்குறாரு. அதுவா ஒரு 5 lakhs ஆகும், பார்த்து பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் பணம் ரெடி பண்ணிட்டோன்னே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த இன்ஜினியரிங் கிட்ட சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டும் அங்கேருந்து போகிறாரு. அப்போ விஜயா எல்லாருமே மாடிக்கு வராங்க. வந்த உடனே என்ன வீடு கட்ட போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஒரு ரூம் போட போகிறேன், எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல அதனால தான். இப்போ யார் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, எதுக்காக இப்போ நீங்கள் மாடியில் ரூம் போட போகிறீங்க, பணம் வச்சுருக்கீங்களா என்ன, நீங்களே வந்து ரிட்டையர் ஆகிட்டீங்க, உங்ககிட்ட பணம் ஏது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அப்பா ரிட்டையர் ஆகிட்டா கூட அப்பா எப்போவுமே மனசு கோல்டு. ஆமாம் மனசு கோல்டு, இப்போலாம் கோல்டு எடுத்துகிட்டு போனாலே பணம் தர மாட்டான், இதில் மனசு வந்து கோல்டுனா பணம் தருவாங்களா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் அவன் சொல்கிற பேச்செல்லாம் கேட்காதீங்க, அவன் ஏதாவது மாட்டி விட்டு வேலை பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாரு நான் எதுக்காக கணக்கு கேட்டேன் தெரியுமா, எல்லாரும் எவ்வளோ காசு தரீங்கன்னு இதுக்கு தான் கேட்டேன், அந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இந்த கடத்தை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அதெல்லாம் சேர்க்கறதுக்கு ஒரு 2-3 இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. ஆமாம் அவ்வளோ நாள் ஆகும், இப்போ பணம் எங்கே போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அதுவா வீட்டு பத்திரம் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதான் ஏற்கனவே அடமானம் போட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா.
இல்லை அது மேலே கொஞ்சம் பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. ஏன் எதுக்கு அந்த பத்திரத்து மேலே இன்னும் பணம் வாங்கி பத்திரத்தை அப்படியே முழுக விட்டுடலான்னு பார்க்குறீங்களா? இது எங்கள் அப்பா கொடுத்த வீடு, கண்டிப்பாக நான் வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுக்க ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அண்ணாமலை ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இதை எல்லாமே முத்து எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவளுக்கு எதுக்கு ரூமு, எதுக்காக இவளுக்கு ரூமு, இவளுக்கு ஒரு ஓலை வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அந்த ஓலை வீட்டில் நாம போகலாம் விஜயா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு.